திடீர் தலைவர் அவர் சொல்றார், ஒரு கூட்டத்தில் சொல்லும் போது எவ்வளவு ஒரு பக்குவம் இல்லாத ஒரு தலைவர் பாருங்க. அவங்க எல்லாம் வந்து இந்த மாநிலத்தினுடைய ஒரு கட்சியுடைய தலைவராக இருக்காங்க. அதையும் சில பேரு ஆதரிச்சு விமர்சனம் பண்றாங்க. என்ன சொல்றாரு? விருந்துக்கு வந்தாங்க, சாப்பிட்டாங்க, போயிட்டாங்க, நாங்க வரதில்லை வரதில்லைன்னு சொல்றாங்க. அது சுத்தி யாரும் சொல்ல, அதிமுக தான் சொல்றாரு. வந்தாரு விருந்துக்கு நாங்க வந்தோமா? நான் கேட்கிறேன் திரு Annamalai அவர்களை, விருந்துக்கு ஒரு கூட்டணி தர்மத்தை இவ்வளவு கீழ்த்தரமாக கொச்சைப்படுத்துகிறீர்களே, இந்த கொச்சைப்படுத்துகின்ற பாடத்தை உங்களுக்கு யார் கற்றுக் கொடுத்தது? காவல்துறையின் வாயிலாக கற்றுக்கொண்டீர்களா? அல்லது பாரதிய ஜனதா கட்சியிலே யாராவது ஒரு மூத்த தலைவர் இப்படிதான் நீங்க நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்களா? கூட்டணி தர்மத்தை சிதைப்பீர்கள் என்று சொன்னால் உங்களோடு ஏற்கனவே நீண்ட காலமாக இருந்த சிவசேனா கட்சி வெளியே இருக்கிறது, பஞ்சாபிலே அகாலிதளம் வெளியேறி இருக்கிறது, நாங்கள் வெளியேறி இருக்கிறோம். இப்படி வெளியேறி இருக்கின்ற நாங்கள் என்ன காரணத்தினால் வெளியேறி இருக்கிறோம் என்று சொன்னால், உங்களுடைய செயல்பாடு சரியில்லை. உங்களுடைய கூட்டணியிலே இருக்கின்ற அந்த கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களுக்கும் அந்த கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளுக்கும் சரியான மரியாதை கொடுக்கவில்லை என்றுதான் நாங்கள் வெளியேறி இருக்கிறோம். இப்பதான் சொல்றேன், விருந்து யார் வந்தாலும் போலாம், யார் வந்தாலும் போலான்ட்டு. யார் வரப்போறோம் உங்ககிட்ட? யாரும் வரமாட்டாங்க. எவ்வளவு ஆணவமாக பேசுகின்ற இடத்துல யார் வருவார்கள்? நான் கேட்கிறேன்.
கே பி munusamy அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்னே. எதற்கு புரட்சி தலைமை அம்மா அவங்க கட்சியை விட்டு வெளியே தூக்கி போட்டாங்க? அம்மா அவர்கள் கே பி munusamy அவர்களை கட்சியை விட்டு தூக்கி வீசலையா? அதனால சும்மா வாய்க்கு வந்ததெல்லாம் அவர் பேசக்கூடாது. எதற்காக அம்மா அவர்கள் கட்சியை விட்டு தூக்கி வீசினாங்க? அதனால் வெளியே உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு தருமபுரியில் யாத்திரை முடிஞ்சிருச்சு, சொந்த தொகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் வர்றாங்க, அவர் சொந்த தொகுதியிலேயே அவரால் நிற்க முடியாதுன்னு அவருக்கு தெரியும். அதனால் வந்து மோடி அவர்களையும் காமராஜர் அவர்களையும் Annamalai ஒப்பீடு செய்தது தவறு. இது போன வாரம் ஸ்டண்ட் அடித்தார், நேற்று ஏதோன்னு பேசி தெரிஞ்சார், இன்னைக்கு ஏதோ பேசிகிட்டு இருக்கார். அதனால் கே பி munusamy அவர்கள் தான் அறிந்திருக்கக்கூடிய இடத்தை பார்த்து பேசணும். அவர்கள்லாம் ஒன்றாக இணைந்திருப்பது, அந்த ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னு அவங்க பெருமை பேசுகிறாங்கல்ல, அந்த கட்சியில் வேறு எந்த தொண்டருமே முதலமைச்சர் நாற்காலிக்கு தகுதி இல்லையா? ஒருவர் மட்டும்தான் சேலத்துக்காரர் மட்டும்தான் தகுதியா? வேற ஒன்றரை கோடி யாருமே இல்லையா? பாரதிய ஜனதா கட்சியில் நான் சொல்கிறேன், ஒரு ஒரு தொண்டரும் இங்கே தகுதியானவன் தான், இத்தனை தலைவரும் தகுதியானவன் தான். அதனால் இங்கே திடீர் தலைவர்லாம் யாரும் வரல, நிறையா தலைவரை உருவாக்குவதற்கு வந்திருக்கேன். அதனால் munusamy அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை பார்த்து பேசணும், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. இது அப்படியே கேட்டுட்டு போகிறதுக்கெல்லாம் Annamalai சும்மா இங்கே வரல. அதெல்லாம் பழைய இது நீங்கள் பேசியிருப்பீங்க, சில பேர் மன்னிச்சு போயிருக்கலாம். அதனால் உங்களுடைய தராதரம் எங்களுக்கு தெரியும், நீங்கள் யாருங்கிறது தெரியும். அதனால் நீங்கள் உங்கள் தலைவரை தூக்கி தலைமையில வச்சுட்டு கொண்டாடிக்கிட்டே இருங்க. உங்களை சுற்றி ஒரு மாய உலகத்தை கட்டமைத்து ஏதோ தமிழக மக்கள் உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி அப்படியே அந்த கனவு உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டே இருங்க. களம் மாறிவிட்டது. மக்கள் யார் பக்கம்? மோடியின் பக்கம் இருக்கின்றார்கள். மக்கள் நியாயத்தின் பக்கம் இருக்கிறாங்க. மக்கள் ஊழல்வாதிகள் பக்கத்தில் இல்லை. அதை munusamy அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். munusamy அவர்கள் தான் அறிந்திருக்கக்கூடிய இடத்தை பார்த்து பேசணும். அவர்கள்லாம் ஒன்றாக இணைந்திருப்பது, அந்த ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னு அவங்க பெருமை பேசுகிறாங்கல்ல, அந்த கட்சியில் வேற எந்த தொண்டருமே முதலமைச்சர் நாற்காலிக்கு தகுதி இல்லையா? ஒருவர் மட்டும்தான் சேலத்துக்காரர் மட்டும்தான் தகுதியா? வேற ஒன்றரை கோடி யாருமே இல்லையா?
பாரதிய ஜனதா கட்சியில் நான் சொல்கிறேன், ஒரு ஒரு தொண்டனும் இங்கே தகுதியானவன் தான், இத்தனை தலைவரும் தகுதியானவன் தான். அதனால் இங்கே திடீர் தலைவர்லாம் யாரும் வரல, நிறையா தலைவரை உருவாக்குவதற்கு வந்திருக்கேன். அதனால் munusamy அவர்கள் இருக்கக்கூடிய இடத்த பார்த்து பேசணும், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. இது அப்படியே கேட்டுட்டு போகிறதுக்கெல்லாம் Annamalai சும்மா இங்கே வரல. அதெல்லாம் பழைய இது நீங்கள் பேசியிருப்பீங்க, சில பேர் மன்னிச்சு போயிருக்கலாம். அதனால் உங்களுடைய தராதரம் எங்களுக்கு தெரியும், நீங்கள் யாருங்கிறது தெரியும். அதனால் நீங்கள் உங்கள் தலைவரை தூக்கி தலைமையில வச்சுட்டு கொண்டாடிக்கிட்டே இருங்க. உங்களை சுற்றி ஒரு மாய உலகத்தை கட்டமைத்து ஏதோ தமிழக மக்கள் உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி அப்படியே அந்த கனவு உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டே இருங்க. களம் மாறிவிட்டது. மக்கள் யார் பக்கம்? மோடியின் பக்கம் இருக்கின்றார்கள். மக்கள் நியாயத்தின் பக்கம் இருக்கிறாங்க. மக்கள் ஊழல்வாதிகள் பக்கத்தில் இல்லை. அதை munusamy அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.